தூய வின்சென்ட் ஃபெரர் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் உள்ள வாலன்சியாவில் வின்சென்ட் ஃபெரர் பிறந்தார். இவருடைய பெற்றோர் கான்ஸ்டான்சியா மிக்வேல் ஆவார். வின்சென்ட் ஃபெரர் தன்னுடைய தொடக்க கல்வியை தனது சொந்த ஊரிலேயே கற்றார். அப்போதே இவர் இறை அழைத்தலை உணர்ந்தார். எனவே இவர் அனைத்தையும் துறந்துவிட்டு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சாமிநாதர் சபையில் சேர்ந்து மெய்யியலையும் இறையியலையும் கற்றுத் தேர்ந்து குருவானவராகி பின்னாளில் தான் கல்வி கற்ற அதே இடத்திலேயே பேராசிரியர் ஆனார். இதற்கிடையில் வின்சென்ட் ஃபெரர் இருந்த பகுதியில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் எல்லாம் உணவுக்கு பெரிதும் கஷ்டப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் இவர் மக்களுக்கு மத்தியில் இறங்கி சிறப்பான முறையில் களப்பணி ஆற்றினார். அது மட்டுமல்லாமல் வின்சென்ட் ஃபெரருக்கு எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய வல்லமையை இறைவன் கொடுத்திருந்தார். அதனால் இவர் பஞ்சத்தில் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி, இன்னும் ஒரு சில நாட்களில் இங்கே ஒரு கப்பல் கோதுமையை ஏற்றிக் கொண்டு வரும் என்றார். இவர் சொன்னது போன்றே கப்பலொன்று கோதுமையை ஏற்றிக் கொண்டு வந்தது. இதை பார்த்து மக்கள் எல்லாம் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அதே நேரத்தில் அந்த கப்பலில் இருந்த கோதுமையை அள்ளி மக்களுக்கு அவரவர் தேவைக்கேற்ப பகிர்ந்து கொடுத்தார். இப்படி வாழ்க்கை மிகவும் அமைதியாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் வின்சென்ட் ஃபெரரை தானூஸ் நகருக்கு அனுப்பி வைத்தார்கள். அங்கு இவர் இறையியலை கற்பித்து வந்தார். வின்சென்ட் ஃபெரர் தன்னிடம் பாடம் கற்று வந்த மாணவர்களிடம் அடிக்கடி சொல்லக்கூடிய வசனம், உனது படிப்பில் வெற்றி வேண்டுமா? அப்படியானால் ஜெபத்திற்கு பிறகு படி என்பதுதான். இவர் சொன்ன வார்த்தைகளை கேட்டு மாணவர்கள் அப்படியே அதை பின்பற்றி வந்தார்கள். இவரிடமிருந்த திறமையைக் கண்டு யோலண்டா நாட்டு அரசி இவரை தன்னுடைய ஆலோசகராக்கி கொண்டார். இந்த சமயம் பார்த்து பீட்டர் தே லூனா என்பவர் அவிக்னோனில் இருந்து கொண்டு தன்னை பதிமூன்றாவது திருத்தந்தையாக அறிவித்து வின்சென்ட் ஃபெரரும் அதற்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டார். வின்சென்ட் ஃபெரரும் அதற்கு ஆதரவு தெரிவிக்காமல் திருச்சபைக்கு என்றும் உண்மையாக இருந்து வந்தார்.
இவர் எப்போதும் இயேசுவிடமும் சாமிநாதரிடமும் பிரான்சிஸ் அசிசியாரிடமும் தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார். ஒரு சமயம் இவர் ஜெபித்துக் கொண்டிருந்த போது மேலே சொன்ன மூவரும் இவருக்கு முன்பாக தோன்றி, அன்பு மகன் வின்சென்ட் ஃபெரர், நீ கடினமான உறுத்தல் முயற்சிகள் இருந்து மக்களையும் அவ்வாறு இருக்கச் சொல்லி மனம் திரும்பி வாழச் சொல் என்று சொல்லிவிட்டு மறைந்து போனார்கள். இவரும் அவ்வாறே செய்து மக்களை மனம் திருப்பினார். இப்படி ஆண்டவரின் வார்த்தையை எடுத்துச் சொல்லி மக்களை மனம் திரும்பச் செய்த வின்சென்ட் ஃபெரர் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் நாள் இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு புனித பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய வின்சென்ட் ஃபெரரின் நினைவு நாளை கொண்டாடும் நாமும் அவரை போன்று பிறருக்கு நற்செய்தி எடுத்துச் சொல்லி மக்களை மனமாறச் செய்து அவர்களை ஆண்டவரிடம் கொண்டு வருவோம். அதன் வழியாக இறை ஆசியை நிறைவாய் பெறுவோம். தூய வின்சென்ட் ஃபெரர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.